எங்களுக்கான உரிமையை,
எங்களுக்கான உரிமையை,
எங்களுக்கான உரிமையை, தட்டி பறிக்கும் அரசே,
எங்களுக்கான உரிமையை தட்டி பறிக்கும் அரசு,
எள்ளுக்கீரை நாங்களா?
எள்ளுக்கீரை நாங்களா?
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். சென்னை ரிப்பன் பில்டிங்ல இருக்கிறோம். இந்த rippon building முன்னாடி தான் தூய்மை பணியாளர்கள் 9வது நாளாக தொடர்ச்சியாக வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தங்களோட மண்டலங்களை தனியார்மயப்படுத்துறதுக்கு எதிராகவும் தங்களோட பணியை நிரந்தரம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டும் இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. பெரிய அளவுல கவனத்தை ஈர்த்திருக்கிற இந்த போராட்டம் இன்னைக்கு 9வது நாளை எட்டியிருக்கு. இந்த நிலையில பார்த்தோம்னா நேத்து நள்ளிரவுல அமைச்சர் சேகர் பாபு, mayor priya, மாநகராட்சி ஆணையர் மற்றும் அதிகாரிகள் எல்லாம் வந்து இந்த போராட்ட குழுவோடு வந்து சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தாங்க. நேற்று இரவு 9 மணிக்கு மேல இந்த சமரச பேச்சுவார்த்தை தொடங்குச்சு. கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்துக்கும் மேல இந்த சமரச பேச்சுவார்த்தை வந்து நீண்டிருந்துச்சு. ஆனா இந்த பேச்சுவார்த்தையோட முடிவுல எந்த முடிவுமே, எந்த சுமூகமான முடிவுமே எட்டப்படலை. இந்த பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் கொடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பு தான், அதாவது காட்டமா ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுத்திருப்பாரு. என்னன்னா ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்பாரு, நீங்க தானே 2021 பணி நிரந்தரம் செஞ்சு தரோம் அப்படின்னு வந்து வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு அமைச்சர் சேகர் பாபு, நாங்க கொடுக்கலையே, நாங்க எப்ப கொடுத்தோம், நாங்க கொடுத்த வாக்குறுதியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தியாளர் மேலேயே வந்து கடுமையான எதிர்வினையை வந்து கொடுத்திருப்பாரு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு தான். குறிப்பிட்ட அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல இயக்குனர் ரஞ்சித்தோட நீலம் அமைப்பை சேர்ந்தவங்க கேள்வி கேட்டதுக்கு எதிராகவும் அமைச்சர் சேகர் பாபு ரொம்ப ஹார்ஸாவே வந்து ரியாக்ட் பண்ணியிருப்பாரு. என்னன்னா, நான் பத்திரிகையாளரை சந்திச்சு பேசுறது தான் வந்திருக்கேன், உங்களுக்கு பதில் சொல்றதுக்கெல்லாம் வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் வந்து சேகர் பாபு அவர்கள்கிட்ட இருந்து வந்திருக்கும். இந்த ரெண்டு விஷயங்களும் இப்ப சோசியல் மீடியால வைரலா வந்து பரவிக்கிட்டு இருக்குது. அமைச்சர் சேகர் பாபுவோட இந்த மாதிரியான ரியாக்ஷன்ஸ் இப்போ வந்து சமூக வலைதளங்களில் பெரிய விமர்சனங்களை வந்து எதிர்கொண்டுகிட்டு இருக்குது. ஸோ அமைச்சர் சேகர் பாபு அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல அவ்வளவு டென்ஷனா அவ்வளவு ஹார்ஸா வந்து ரியாக்ட் பண்ணதுக்கான காரணம் என்ன? உள்ள அந்த 2.5 மணி நேரத்திற்கும் மேல நடந்த பேச்சுவார்த்தையில என்னதான் பேசப்பட்டுச்சு, என்னதான் நடந்துச்சு? தூய்மை பணியாளர்களோட போராட்டத்துல இது 9வது நாள். நேத்து 8வது நாள். நேத்து மதியம் ஒரு கட்ட பேச்சுவார்த்தை நடந்துருந்துச்சு. அந்த பேச்சுவார்த்தையில எந்த முடிவும் எட்டப்படலை. அதை தொடர்ந்துதான் நைட்டு திரும்பவும் உட்கார்ந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு 9 மணிக்கு மேல ஒரு கட்ட பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. போராட்ட குழுவை சேர்ந்தவர்கள், அதாவது இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிற உழைப்போர் உரிமை இயக்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள், அப்புறம் வந்து அரசு தரப்புல பார்த்தோன்னா அமைச்சர் சேகர் பாபு, mayor priya, துணை மேயர், மாநகராட்சி ஆணையர் போன்றவங்க, அதிகாரிகள், இவங்களோட சேர்த்து அதிகாரிகள், இவங்க எல்லாருமே வந்து இந்த பேச்சுவார்த்தையில வந்து ஈடுபட்டிருந்தாங்க. நைட்டு 9 மணிக்கு மேல தொடங்கின இந்த பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட 11:45 வரைக்கும் நீண்டுருந்துச்சு. 11:45க்கு அந்த அந்த உழைப்போர் உரிமை இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் வந்து ரொம்பவே அதிருப்தியா அந்த ரிப்பன் மாளிகையை விட்டு வெளியே வந்தாங்க. வெளியே வந்தப்போ அவங்க கிட்ட உள்ள என்ன பேசப்பட்டுச்சு, ஏதாவது முடிவு எடுக்கப்பட்டுச்சா அப்படின்னு கேட்டப்போ, இல்ல முதல்ல அரசு தரப்புல அவங்களே பேசட்டும், அவங்க பேசினதுக்கு அப்புறம் நாங்க என்னமோ எங்களோட முடிவு என்னவோ அதை தெரிவிக்கிறோம் அப்படின்னு வந்து ரொம்ப அதிருப்தியா ரொம்ப விரக்தியா தங்களோட நிலையை வந்து எடுத்து முன் வச்சுட்டு போனாங்க. அதற்கு பிறகு 11:45க்கு அந்த நிர்வாகிகள் போராட்ட குழுவை சேர்ந்தவங்க வந்து வெளியே வராங்க. அதன் பிறகு அந்த போராட்ட குழு வெளியே வந்ததுக்கு அப்புறம் அமைச்சர் சேகர் பாபு, mayor priya, மாநகராட்சி ஆணையர் இவங்க எல்லாரும், அதிகாரிகள், அமைச்சர்கள் இவங்க எல்லாரும் சேர்ந்து தனியா ஒரு 2 மணி நேரம் வந்து ஆலோசனை நடத்தினாங்க. கிட்டத்தட்ட இரவு 1:45, நள்ளிரவு 1:45 மணிக்கு தான் வந்து இந்த ஆலோசனையை முடிச்சுட்டு அமைச்சர் சேகர் பாபுவும் mayor priya மற்றும் மாநகராட்சி ஆணையர், துணை மேயர் ஆகியோர்லாம் வந்து வெளியே வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சாங்க. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புலையுமே அமைச்சர் சேகர் பாபு மட்டும்தான் பேசியிருப்பாரு. வெறும் ரெண்டே ரெண்டு நிமிடங்களுக்கு தான் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வந்து நீண்டிருக்கும். அந்த 2 நிமிட பத்திரிகையாளர் சந்திப்புலேயே பார்த்தோம்னா நிறைய விவாதத்துக்குரிய விஷயங்களை வந்து சேகர் பாபு பேசியிருந்தாரு. நான் முன்னமே குறிப்பிட்ட மாதிரி நாங்க எங்க அந்த வாக்குறுதியை கொடுத்தோம், பணி நிரந்தரம் பண்றோம்னு நாங்க எங்க வாக்குறுதி கொடுத்தோம், எப்போ வாக்குறுதி கொடுத்தோம்னு வந்து சேகர் பாபு கேள்வி எழுப்பியிருந்தாரு. நீலம் அமைப்பினர் இங்க முதல் நாள்ல இருந்து இந்த போராட்டம் தொடங்கின முதல் நாள்ல இருந்தே களத்துல இந்த மக்களோட தொடர்ச்சியா நின்று செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட அந்த போராட்டத்தை ஊடகங்கள் வழியா வெளியே, அவங்களோட ஊடகங்கள் வழியா வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நீலம் அமைப்பை சார்ந்த ஒருத்தர் கேள்வி கேட்கிறப்போ, நீங்க எந்த பிரஸ், நான் வந்து பத்திரிகையாளரை சந்திக்க தான் வந்திருக்கிறேன், உங்களை சந்திக்கிறதுக்கெல்லாம் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எதிராகவும் ரொம்ப காட்டமா வந்து ரியாக்ட் பண்ணியிருந்தாரு. சரி, இவ்வளவு ரியாக்ஷன்ஸ் வருது, இவ்வளவு டென்ஷனா வந்து சேகர்பாபு இருக்கிறார் அப்படின்னா உள்ள ஏதோ நடந்திருக்கு, அதாவது அந்த 2.5 மணி நேரத்துக்கு மேல நீண்ட அந்த பேச்சுவார்த்தையில ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம இங்க இருக்கக்கூடிய சிலர்கிட்ட வந்து விசாரிச்சு பார்த்தோம். உள்ள அந்த 2.5 மணி நேர சந்திப்புல அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறத கேட்டோம். அப்போ அவங்க சொன்ன விஷயங்கள் சேகர் பாபு ஏன் அவ்வளவு டென்ஷனா இருந்தார் அப்படிங்கிறத புரிய வைக்கிற வகையில வந்து இருந்துச்சு. என்ன அப்படின்னா 9:15 மணி அளவுல இந்த பேச்சுவார்த்தை வந்து தொடங்குது. ரெண்டு தரப்புமே தங்களோட நிலைப்பாட்டுல உறுதியா இருக்கிறாங்க. அதாவது இந்த போராட்ட குழு தரப்பு வந்து என்ன அப்படின்னா, தனியார் மயப்படுத்துறீங்க இல்லையா, மண்டலம் 5, 6 இந்த 2 மண்டலங்களையும் தனியார் மயப்படுத்துறீங்க, இந்த நடவடிக்கையை உடனே கைவிடணும், அதே மாதிரி இந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. அந்த கோரிக்கைகள்ல போராட்ட குழு வந்து ரொம்ப வலுவா நிலையா உறுதியா இருக்கிறாங்க. அதே மாதிரி அரசு தரப்புல பார்த்தோம் அப்படின்னா தனியார் மயம் ஏற்கனவே பல ஜோன்கள் 11 மண்டலங்கள் வந்து தனியார் மயப்படுத்தப்பட்டாச்சு. இப்போ 2 மண்டலங்களை தான் தனியார் மயப்படுத்துறோம், அதனால இந்த நடவடிக்கையில நாங்களும் உறுதியா இருக்கிறோம், நீங்க வந்து தனியார் மயப்படுத்துறதுக்கு ஒத்துக்கோங்க, தனியார் கிட்ட போய் வேலை பார்க்கறதுக்கு ஒத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பு தங்களோட நிலைப்பாட்டில் வந்து ரொம்ப உறுதியா இருந்திருக்கிறாங்க. ஸோ ரெண்டு தரப்புமே தங்களோட நிலைப்பாட்டில் உறுதியா இருந்ததுனால இந்த பேச்சுவார்த்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதுல சிக்கல் இருந்திருக்கு. ஸோ இந்த சமயத்துலதான் அமைச்சர் சேகர் பாபு சில கருத்துக்களை, சில விஷயங்களை வந்து அந்த பேச்சுவார்த்தையில முன் வச்சிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, நீங்க இவ்வளவு பேர் சேர்ந்துட்டு முதலமைச்சரை திட்டுறீங்க, முதலமைச்சர் குடும்பத்துக்கு சாபம் விடுறீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? இதுவே அதிமுக அரசாங்கம் இருந்திருந்தா இந்த சமயத்துல என்ன பண்ணிருப்பாங்க தெரியுமா? நாங்க தான் ஜனநாயக பூர்வமா நடந்துக்கிறோம், நாங்க தான் நியாயமா நடந்துக்கிறோம், நாங்க நினைச்சிருந்தா முதல் நாள்லயே இந்த கூட்டத்தை எங்களால கலைச்சிருக்க முடியும், ஆனா நாங்க அதை செய்யல, நாங்க ஜனநாயக பூர்வமா நடந்துக்கிட்டோம், அதனால அரசுக்கு இணக்கமான முடிவை எடுங்க அப்படின்னு சொல்லி சேகர் பாபு வந்து வலியுறுத்தி இருக்கிறாரு. இதனை தொடர்ந்து கூட இருந்த அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இங்க இவ்வளவு பெண்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த பெண்கள் எல்லாம் வந்து மாநகராட்சி அலுவலகத்துக்குள்ள இருக்கிற கழிவறையை தான் இவ்வளவு நாள் பயன்படுத்துறாங்க, இந்த போராட்டம் 8 நாட்களா நடந்துட்டு இருக்குல்ல, 8 நாட்களும் மாநகராட்சி கழிவறையை தான் பயன்படுத்துறாங்க, நாங்க நினைச்சிருந்தா கேட்டை இழுத்து மூடி இருக்க முடியும், ஆனா நாங்க உங்களுக்கு ஒத்துழைச்சோம், ஸோ இவ்வளவு விஷயங்கள் நாங்க பண்றோம், அதனால நீங்க எங்களுக்கு இணக்கமான முடிவை, நாங்க எதிர்பார்க்கிற முடிவை எடுங்க அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் தரப்புலையும் வலியுறுத்தப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு அப்பர் ஹேண்ட் எடுக்கிற வகையில கொஞ்சம் எகிர்ற தொனியில வந்து அதிகாரிகளும் அமைச்சரும் பேசி பார்த்தும் போராட்ட குழுவினர் வந்து தங்களோட நிலைப்பாட்டில இருந்து இறங்கி வரல. அவங்க வந்து எந்த விதத்திலையும் அந்த தனியார் மையத்துக்கு வந்து ஒத்துக்கிற முடிவுல வந்து இல்லை, அவங்க வந்து பின்வாங்கவே இல்லை. ஸோ இதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா சேகர் பாபு அவர்கள் கொஞ்சம் சென்டிமெண்டாவும் சில விஷயங்களை பேசியிருக்கிறார். அதாவது என்ன அப்படின்னா, நான் ஒரு ஐயப்ப பக்தன், நானும் வந்து ஒரு சாதாரண நிலைமையில இருந்து தான் இப்படி ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறேன், ஒரு ஆட்டோக்காரனா இருந்து ஒரு ஆட்டோ ஓட்டி தான் நான் வந்து கஷ்டப்பட்டு தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறேன், இதெல்லாம் நம்ம ஜனங்க, இந்த ஜனங்களை பத்தி எனக்கு தெரியும், இந்த ஜனங்களோட கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சென்டிமெண்டாவும் சேகர் பாபு அவர்கள் பேசி பார்த்திருக்கிறாரு. ஆனா எதற்கும் போராட்ட குழு வந்து ஒத்திசைவு தெரிவிக்கல. ஏன்னா போராட்ட குழு உறுதியா இருக்கிறாங்க, இந்த தனியார் மையம் அப்படிங்கிறது தேவையில்லை, எங்களோட பணி நிரந்தரப்படுத்தப்படணும், நாங்க வந்து மாநகராட்சி ஊழியர்களாகவே தொடரணும் அப்படிங்கிறது தான் போராட்ட குழுவோட கோரிக்கையா இருக்குது. அந்த கோரிக்கையில இருந்து பின்வாங்கிறதுக்கு போராட்ட குழு தயாரா இல்லை. கடைசி வரைக்கும் இந்த 9:15 தொடங்கின இந்த பேச்சுவார்த்தை பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 11:45 வரைக்கும் போகுது. 11:45 வரைக்குமே வந்து பார்த்தோம்னா எந்த முடிவுமே எட்டப்படலை. ரெண்டு தரப்பும் தங்களோட நிலைப்பாடுல உறுதியா இருக்கிறாங்க. அந்த சமயத்துலதான் அமைச்சர் தரப்புல சரி நாங்க பேசிட்டு சொல்றோம், நீங்க காத்திருங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே போராட்ட குழுவினர் வந்து ரிப்பன் மாளிகைக்கு வெளியே வந்து காத்திருந்தாங்க. ஆனா திரும்ப அமைச்சர் தரப்புல இருந்து போராட்ட குழுவுக்கு எந்த ஒரு அழைப்புமே வரல. அவங்க வந்து தனியாக ஆலோசனை பண்ணிட்டு இருந்தாங்களே, அந்த ஆலோசனை தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு. போராட்ட குழுவுக்கு எந்த அழைப்புமே விடுக்கப்படல. அந்த சமயத்துலதான் நள்ளிரவு ஒரு 1:30 மணி அளவுல போராட்ட குழுவினர் திரும்பவும் வந்து அமைச்சரை சந்திக்கிறதுக்காக ரிப்பன் மாளிகைக்குள்ள போனாங்க. உள்ள திரும்பியும் ஒரு 10 நிமிடங்களுக்கு வந்து சந்திப்பு நடந்துருந்துச்சு. ஸோ அந்த சந்திப்புக்கு பிறகுதான் வந்து ரெண்டு தரப்பும் வந்து வெளியே வந்தாங்க. போராட்ட குழு தரப்பு தனியா வந்தாங்க, அரசு தரப்பு வந்து தனியா வந்தாங்க. சின்ன இடைவெளி விட்டு ரெண்டாவது சந்திச்சப்பவும் எந்த முடிவுமே எட்டப்படலை. ஸோ நாளைக்கு திரும்ப பேசலாம், நாளைக்கு மதியத்துக்கு மேல திரும்ப உட்கார்ந்து பேசலாம் அப்படிங்கிறத மட்டும் ரெண்டு தரப்பும் வந்து பேசிட்டு அந்த பேச்சுவார்த்தையை வந்து முடிச்சுட்டு வெளியே வந்தாங்க. ஸோ அப்போதான் வெளியே வந்தப்பதான் வந்து சேகரபாபு அவர்கள் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல அவ்வளவு காட்டமான ரியாக்ஷன்ஸை வந்து கொடுத்திருந்தாரு. நாம இங்க விசாரிச்சப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, சேகர் பாபு அவர்கள் நள்ளிரவுல அவ்வளவு நேரம் உட்கார்ந்து பேசுறாரு, எப்படியும் இன்னைக்கு இந்த போராட்டத்தை முடிவு கொண்டு வந்துடலாம், ஒரு சமரசத்துக்கு கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் அமைச்சர் வந்து ரிப்பன் மாளிகைக்கு வந்திருந்தாரு. ஆனா அமைச்சரோட எண்ணம் வந்து ஈடேறல, அவர் நினைச்சது வந்து நடக்கல. போராட்டக்குழு அவர் நினைச்சதோட ரொம்ப உறுதியா தங்களோட நிலைப்பாட்டுல இருந்தாங்க. ஸோ அதனாலதான் அமைச்சர் வந்து அவ்வளவு டென்ஷன் ஆனாரு, அதனாலதான் அவ்வளவு ஹார்ஸா அவ்வளவு காட்டமா வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல ரியாக்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய நபர்கள் நமக்கு வந்து தகவல் சொல்றாங்க. ஸோ இன்றைக்கு அதிகாலை வரைக்குமான அப்டேட் வந்து இதுவாக தான் இருந்துச்சு. இப்போ நாம வந்து இன்னைக்கு போராட்டத்தோட 9வது நாள்ல ஆகஸ்ட் 9ஆம் தேதி இன்னைக்கு மதியம் ஒரு 12 மணி வாக்குல நாம இப்போ ரிப்பன் மாளிகையில இருக்கிறோம். தொடர்ச்சியா போராட்டம் போய்கிட்டு இருக்குது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிற உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பையும் இப்ப நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல மிக முக்கியமான ஒரு விஷயத்த வந்து அவங்க வந்து அவங்களோட குழு சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா வந்து அமைச்சர் தரப்போட பேச்சுவார்த்தை நடத்துறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லை, ஏன்னா எந்த முடிவுமே அமைச்சரோட பேச்சுவார்த்தை நடத்துறதுல எந்த முடிவுமே எடுக்கப்படலை, நாங்க வந்து பரஸ்பர சங்கடத்தை தவிர்க்கணும் அப்படின்னு விரும்புறோம், அதனால அதிகாரிகள் தரப்போட அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை தொடர விரும்புறோம்னு சொல்லிட்டு அந்த அமைப்பினர் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதன் மூலமே தெரியுது, அமைச்சர் சேகர் பாபு, mayor priya, மாநகராட்சி ஆணையர் இவங்கெல்லாம் இருந்து போராட்ட குழுவோட நேற்று இரவு நள்ளிரவுல நடத்தின அந்த 2.5 மணி நேரத்துக்கு மேலான சந்திப்பு வந்து தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. தோல்வியில முடிஞ்சதை தாண்டி நிறைய விஷயங்கள் ரெண்டு தரப்புக்கும் இடையில முரண்பாடா இருந்திருக்கு. அங்க பேசப்பட்ட விஷயங்கள் சங்கடத்தை விளைவிக்கக்கூடியதா, ரெண்டு தரப்புக்குமே வந்து மனசங்கடத்தை விளைவிக்கக்கூடியதாகவும் இருந்திருக்கு அப்படிங்கிறத உணர முடியுது. இதை தொடர்ந்து தான் அமைச்சரோட பேச விருப்பம் இல்லை அப்படிங்கிறத போராட்ட குழுவினர் வந்து இப்ப தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் இப்போதைக்கான ரீசெண்டான அப்டேட்டா இருக்கு. இன்னைக்கு மதியத்துக்கு மேல மீண்டும் போராட்ட குழுவினரும் அரசு தரப்பும் வந்து பேச்சுவார்த்தையில ஈடுபட போறாங்க. அந்த பேச்சுவார்த்தையின் முடிவிலையாவது ஒரு சுமூகமான தீர்வு எட்டப்படுதா, இங்க போராடி இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களோட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ச்சியாக விகடனோட இணைந்திருக்க நன்றி.